இப்படியான சூழ்நிலையில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திடீர்னு பாகிஸ்தானுக்கு அவ்வளவு பணத்தை வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மில்லியன் டாலரை வந்து வாரி வழங்கியிருக்கிறாரு. இது இந்தியா மதிப்புல மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி. இந்த நிதி என்பது முக்கிய கண்டிஷனுடன் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது பாகிஸ்தான்ல பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக செயல்பாட்டுக்கு தான் இந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற கண்டிஷனோட தான் அமெரிக்கா வந்து இவ்வளவு ஒரு நிதி கொடுத்ததாக அமெரிக்க ஊடகங்கள் சொல்லுது. இந்திய பாகிஸ்தான் இடையே பிரச்சனை ஏற்பட்டா அமெரிக்காவோட ஒப்பந்தத்தை மீறி எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்துமோ அப்படிங்கிற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அப்படியான ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறதுனால டொனால்ட் ட்ரம்போட இந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்கிற அச்சமும் அங்கே எழுது. எஃப் சிக்ஸ்டீன் அந்த போர் விமானங்களை பராமரிப்பதற்காகத்தானா அல்லது இந்தியாவை அச்சுறுத்துவதற்கா, அல்லது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த காஷ்மீர் எல்லை பகுதியில் இருந்த பாலகோட் பகுதியில ஒரு அந்த சம்பவம் மீண்டும் நடைபெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாகிஸ்தானை அரவணைத்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடியே வந்து அள்ளி கொடுத்திருக்கு அமெரிக்கா. இந்தியாவுக்கு பேரபத்தாக மாறுமா அல்லது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செய்யக்கூடிய அரசியல் என்னென்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அதிகமாகி போயிட்டே இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்கலாம். அமெரிக்கா சார்பில் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படக்கூடிய நிதி உதவியை டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிபரான உடனேயே நிறுத்திட்டார். இதுதான் முக்கியமான விஷயமே. இப்படியான சூழ்நிலையில தான் இப்போ வந்து திடீர்னு டொனால்ட் ட்ரம்ப் வந்து மனசை மாத்திக்கிட்டு பாகிஸ்தானுக்கு பல கோடிகள், அதாவது மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடிகளை வந்து அள்ளி வந்து கொடுத்திருக்கிறார், கொட்டி கொடுத்திருக்கிறாருன்னு கூட சொல்லலாம். ஒரே நேரத்துல மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடியை டொனால்ட் ட்ரம்ப் வந்து கொடுத்திருக்கிற இந்த செய்தி நம்ம நாட்டுக்கு பிரச்சனையாக மாறுமா? இது என்ன வகையான அரசியல்? இது இந்தியாவுக்கு எதிராக செய்கிறாங்களா? அல்லது மோடி போன பிறகு மோடி பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு இந்தியா வந்து எங்க நாட்டு பொருட்கள் மீது அதிகமான வரியை வந்து வசூலிக்கிறாங்க, வசூல் வசூல் பண்றாங்க, உலகத்திலே அதிகமான வரி வசூல் செய்யக்கூடிய நாடு இந்தியா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்படி செய்யறதுக்கு என்னென்ன காரணம்? அல்லது இப்படியான விஷயத்தை செஞ்சா நம்ம நாட்டு மேல அவங்க விதிக்கக்கூடிய அந்த வரிகளை வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற அந்த ராஜ தந்திரமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். உலகத்துல பெரிய வல்லரசு நாடாக அமெரிக்கா இருக்கு. இந்த நாடு ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நாடுகளுக்கு மனிதாபிமான அடிப்படையில பலாயிரம் கோடிகளை வந்து கொடுத்து உதவி செய்யறது வழக்கம். அது சமீபத்துல ஜோ பைடன் வரைக்கும் நீடிச்சது. ட்ரம்ப் வந்த உடனே அதை நிறுத்திட்டாங்க. ஆனா சமீபத்துல அமெரிக்கா ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நிலைமை இன்னும் கொடூரமா மாறிடுச்சு. வந்து இவர் நிறுத்தது மட்டும் இல்ல, அது வந்து வேறு வகையில் அணுகிறதாக உலக நாடுகள் பார்க்கிறாங்க. அமெரிக்காவோட யுஎஸ்ஏ ஐடி சார்பில் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படக்கூடிய நிதியை அதிரடியாக நிறுத்தினது மட்டும் இல்லாம இதனால இந்தியா, வங்கதேசம், பாகிஸ்தான் உள்ளிட்ட நூத்துக்கும் மேற்பட்ட அதிகமான நாடுகள்ல பல்வேறு பணிகளுக்காக நிதி கொடுத்தது வந்து இப்ப உடனடியாக நிறுத்தி இருக்கிறாங்க. இப்படியான சூழ்நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் திடீர்னு மனம் மாறி பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு முன்னூத்தி மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தொரு கோடி ரூபாய். இது வந்து இந்தியாவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக வந்து பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு அண்டை நாடான பாகிஸ்தான் வந்து இருக்கு. பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் வந்து ஊக்குவிக்குது. குறிப்பாக காஷ்மீருக்கு உரிமை கொண்டாட இந்திய நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதிகளை வச்சு பாகிஸ்தான் வந்து சதி வேலைகள்ல ஈடுபட்டு வருது. இப்படியான சூழ்நிலையில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திடீர்னு பாகிஸ்தானுக்கு அவ்வளவு பணத்தை வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மில்லியன் டாலரை வந்து வாரி வழங்கியிருக்கிறாரு. இது இந்தியா மதிப்புல மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி. அதாவது பாகிஸ்தான் அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பயன்படுத்தி வருது. இது நாலாம் தலைமுறையை சேர்ந்த மல்டி ரோல் விமானம். இதை வந்து வானிலை காலநிலைகள்ல கூட இந்த விமானத்தால பறக்க முடியும். இந்த விமானத்தை அமெரிக்காவோட லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கு. இந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானம் பராமரிப்புக்காகத்தான் இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிருக்காரு, மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடியை வழங்க வந்து ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த நிதி என்பது முக்கிய கண்டிஷனுடன் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது பாகிஸ்தான்ல பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக செயல்பாட்டுக்கு தான் இந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற கண்டிஷனோட தான் அமெரிக்கா வந்து இவ்வளவு ஒரு நிதி கொடுத்ததாக அமெரிக்க ஊடகங்கள் சொல்லுது. மாறா இந்திய உள்ளிட்ட எந்த நாட்டுக்கும் எதிராக தாக்குதலுக்கு இந்த போர் விமானங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனும் போட்டிருக்கு. இது இந்தியாவுக்கு சாதகமாக பார்க்கப்படுது. ஆனாலும் கூட அமெரிக்காவோட கண்டிஷனை பாகிஸ்தான் வந்து பின்பற்றுமா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய அளவிலான எழுப்பப்படக்கூடிய கேள்வியாக இருக்கு. ஏன்னா அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை எந்த காரணம் கொண்டும் இந்தியா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற அமெரிக்கா வந்து சொல்லியிருந்தாலும் கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு காஷ்மீர்ல பாலகோட்ல ஆஹ் பாகிஸ்தானோட ஜெய்ஸ் இ முகமது பயங்கரவாதிகள் ஆஹ் இந்திய நாட்டு படை வீரர்களோட வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இதுல நாற்பத் நாற்பதுக்கும் மேற்பட்ட அதிகமான இந்திய ராணுவ வீரர்கள் பலியானாங்க. அதற்கு பின்னாடி இரு நாடுகள் இடையே பதட்டம் வந்து தொடர்ச்சியாக இருந்தது. அப்போ அமெரிக்காவோட கண்டிஷனையும் மீறி பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை இந்திய நாட்டோட எல்லை க கட்டுப்பாட்டு கோட்டின் பக்கத்துல வந்து பறக்க விட்டு மிரட்டினாங்க. அது மட்டும் இல்லாம அந்த விமானத்துல இருந்து ஏவப்பட்ட ஏஐஎம் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அந்த ஏவுகணையும் இந்தியா ஆதாரமாக வச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக பயங்கரமாக குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இது அமெரிக்கா பாகிஸ்தான் இடையிலான ஒப்பந்தத்தை மீறக்கூடிய வகையில இருந்துச்சு. இதை இதுக்கு அப்புறமா அப்ப இருந்த அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரியா தாம்சன் பாகிஸ்தானை வந்து ரொம்ப கடுமையாக குற்றச்சாட்டி பேசினார். இப்படியான சூழ்நிலையில தான் மீண்டும் பாகிஸ்தான் வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் வந்து பராமரிக்கிறதுக்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாயை வாரி இறைச்சிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்போட இந்த செயலால மீண்டும் இந்தியாவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு, இதுதான் உண்மை அப்படின்ற வாதத்தை இந்திய ஊடகங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. இந்திய பாகிஸ்தான் இடையே பிரச்சனை ஏற்பட்டா அமெரிக்காவோட ஒப்பந்தத்தை மீறி எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்துமோ அப்படிங்கிற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அப்படியான ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறதுனால டொனால்ட் ட்ரம்போட இந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்கிற அச்சமும் இங்க எழுது. அதே போல பாகிஸ்தானுக்கு பாதுகாப்புத்துறை சார்ந்த அமெரிக்கா நிதி வழங்குவது இது முதல் முறை கிடையாது. அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடனும் நிதி வந்து கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் இதுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா, அமெரிக்க அதிபராக இருந்தபோது ஏற்கனவே நாலு ஆண்டுகள் வந்து செயல்பட்டார். அந்த சமயத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த நிலைப்பாட்டில் அவ வந்து உறுதியாக இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இருந்தபோது பாகிஸ்தானுக்கான இராணுவ மற்றும் பாதுகாப்புத்துறை சார்ந்த உதவிகளை வந்து நிறுத்தி வச்சார். அதற்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ட்ரம்ப்பும் அப்போது இருந்த பிரதமர் இம்ரான் கானும் சந்திச்சு அதன் பிறகு பாகிஸ்தானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நூத்தி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை வந்து கொடுத்தார். இதை ஏன் இப்ப நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான் ஒருபோதும் ஒரு ஒரு ஒப்பந்தத்தை மீறக்கூடிய இடத்துலதான் இருந்திருக்கு. மாறா இந்தியா உள்ளிட்ட எந்த நாட்டுக்கும் எதிராக தாக்குதலுக்கு இந்த போர் விமானங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற கண்டிஷனை போட்டிருக்கு. இது இந்தியாவுக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. அதனாலதான் ஆஹ் இப்போ மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாய் இந்திய இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்குதோ அப்படிங்கிற அச்சம் இதன் மூலமாக தான் தொடர்ச்சியாக நிலவுது. இந்த உதவி அப்படிங்கிறது ஆஹ் எஃப் சிக்ஸ்டீன் அந்த போர் விமானங்களை பராமரிப்பதற்காகத்தானா அல்லது இந்தியாவை அச்சுறுத்துவதற்கா, அல்லது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த காஷ்மீர் எல்லை பகுதியில் இருந்த பாலகோட் பகுதியில ஒரு அந்த சம்பவம் மீண்டும் நடைபெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியோ இந்தியாவை ஆஹ் பாகிஸ்தானுக்கு காசு கொடுக்கறது மூலம் இந்தியாவை அமெரிக்கா சீண்டி பார்க்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் இதன் மூலமா நமக்கு எழுது.